ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று பிரகாசம் ஐயா தான் வந்திருக்காரு. ஆக்சுவலாக இந்த சந்திப்பு மலர் மருத்துவம் பயிற்சி வகுப்புக்காக நம்மளுடைய ஓங்காரக்குடில் வெள்ளூருக்கு வந்திருக்காரு. அவர் கிளாஸ் அட்டன் பண்ணார். அந்த கிளாஸை நிறைவடைந்த பிறகு தான் இந்த பதிவை நம்ம கொடுக்குறோம். அந்த மலர் மருத்துவ பயிற்சி வகுப்பில் ஐயா பெற்ற அனுபவம், இந்த ஒரு நாளில் என்ன தன்மை உணர்ந்தார், மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய அமைப்பு நிலையை ஒப்பிட்டு பார்த்து என்ன அவர் புரிந்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற அவருடைய சொந்த அனுபவத்தை நமக்கு ஷேர் பண்ண நான் ரெக்வஸ்ட் பண்ணதுனால ஐயா கொடுத்துருக்குறாங்க. ஓம் அகத்தீசாய நம. ஐயா வணக்கம் ஐயா.
ஓம் அகத்தீசாய நம. ஐயா வணக்கம் ஐயா.
இந்த வணக்கம் ஐயா. இந்த மலர் மருத்துவ வகுப்பு இன்றைக்கி அட்டன் பண்ணீங்க, அதனுடைய அனுபவத்தை கொஞ்சம் நீங்கள் பகிர்ந்துக்குங்க ஐயா ஞானசக்தி ஊடகத்துக்கு.
ஆமாங்க ஐயா, கண்டிப்பாங்க. ஓம் அகத்தீசாய நம. ஐயா இந்த வகுப்பு மலர் மருத்துவம் வகுப்பு நான் கண்டென்ட் பண்ணோன்னே ஆடை பார்த்துட்டு நான் அப்ளிகேஷன் 2-3 இடத்துக்கு நான் விசாரிச்சிருக்கேன். குடியாத்திலே ஒரு இடத்துலையும் சென்னையில் ஒரு இடத்துலையும் விசாரித்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புக்கான காணிக்கை ரொம்ப அதிகம். ஐயா கிட்ட வந்த வகுப்புக்கான காணிக்கை கொஞ்சம் குறைவாக தான், ரொம்ப குறைஞ்ச காணிக்கையில் தான் ஐயா சொல்லிக்கிட்டு. அந்த ஃபைனான்ஸ் பொசிஷனுக்காக இது பண்ணுச்சு. ஆனால் ஐயாவோட வகுப்பு பார்த்திங்கன்னா எடுத்த உடனே மலர் மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் மருத்துவத்தை பார்க்காம இறைநிலைனா என்ன, இறைநிலை எப்படி அண்டத்தில் எப்படி இயங்குது, பிண்டத்தில் எப்படி இயங்குது, பஞ்சபூத தத்துவம் எப்படி உடலில் இயங்குது, அதை எப்படி சரிப்படுத்திக்கணும், இதுக்கு அடுத்து இந்த கடைசியில் இந்த மலர் மருத்துவம் எப்படி எட்வர்ட் ஐயா, டாக்டர் எட்வர்ட் பேட்ச் ஐயா எப்படி அந்த மலர் மருத்துவத்துக்குள்ளே ஆராய்ச்சியில் வந்தார், அந்த ஆராய்ச்சியின் விளைவாக எத்தனை விதமான மருந்துகளை கண்டுபிடிச்சார், அது எந்த வகையான மனநிலை 7 மனித மனநிலைக்கு எந்தெந்த விதமான பொருத்தம் இருக்குது, அதன் உட்பிரிவுகள் என்னென்ன, அது ஒரு மிகவும் அற்புதமாக இருந்துச்சுங்க ஐயா. அந்த ஆராய்ச்சியும் அதுக்குண்டான ஐயா கொடுத்துருக்கிற விளக்கமும் நோட்ஸும் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. அந்த மருந்துகளை எப்படி நம்ம கையாளணும், எப்படி மருந்துகள் தயாரிக்கிறாங்க, அது எப்படி எத்தனை வகையில் அது இருக்குது, அது எந்த லெவலில் நம்ம கொடுக்குறோம். ஒரே நாளில் நான் பெற்ற அந்த ஞானம் ரொம்ப அருமையாக இருந்தது. இது உலக அனைத்தில் எல்லாருக்கும் சேரணுன்றதுனால இதோட ரொம்ப அந்த மகிழ்ச்சியான இந்த தருணத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி. ஓம் அகத்தீசாய நம.
நன்றிங்க ஐயா. ஓம் அகத்தீசாய நம. அதாவது மலர் மருத்துவம் அப்படின்ற இந்த பொக்கிஷத்தை கையாள தெரிந்தவர்கள் தன்னையும் காத்துக்கொள்வார்கள், தன்னை சார்ந்தோர்களையும் காத்துக்கொள்வார்கள், தன்னை அண்டி வருவோர்களையும் காத்தெடுக்கக்கூடிய, மீட்டெடுக்கக்கூடிய, தேற்றி வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு கலை. இறை நமக்கு வழங்கிய ஒரு கலை, குரு நமக்கு வழங்கிய ஒரு கலை. அதனால் இந்த அற்புதமான கலையை கற்றுக்க விருப்பம் இருக்கக்கூடிய அருளாளர்கள் என்னுடைய நம்பருக்கு மலர் மருத்துவ பயிற்சி வகுப்புக்கு கலந்துக்கணும் அப்படின்றத தெரியப்படுத்தினீங்கன்னா போதும். இந்த வீடியோவிலேயே நான் இல்லாட்டி அந்த என்னுடைய கம்யூனிட்டியில் வந்து யூடியூப்லேயே வந்து என்னென்ன சிலபஸ், கோர்ஸ் கண்டென்ட் என்ன அப்படின்றத நான் போடுறேன். இந்த வீடியோ பதிவுலையும் தம்ப்நெயிலில் நான் முடிஞ்சால் போடுறேன். விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய செல் நம்பருக்கு மலர் மருத்துவ பயிற்சி வகுப்புக்கு கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. தற்சமயத்திற்கு நேரடி வகுப்பு தான். ஒரு நாள் அப்படின்றதுனால அது ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. நேரடி வகுப்புக்கு வந்தால் இன்னும் பல அரிய தகவல்கள், சூட்சுமமான நிலைகள் நம்ம பகிர்ந்துக்க முடியும். அந்த அளவுக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் கான்டாக்ட் வந்து அந்த ஆன்லைன் கிளாஸில் இருக்காது அப்படின்றதுனால நம்ம இதை ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறோம். மலர் மருத்துவம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா மனிதனுக்கு தேவையான மாற்று முறை, மகத்துவம் பொருந்திய மருத்துவம் அப்படின்றத எல்லோரும் உணர்ந்து அது வகையில் தேர்ச்சி பெற்று தன்னை காத்து இது உலகத்தையும் காத்து வழிநடத்த ஆற்றல் பொருந்திய மனிதர்களாக மாறுவதற்கு மலர் மருத்துவ பயிற்சியை எடுத்துக்கலாம். நம்ம வகுப்பும் எடுப்போம். இல்லை எனக்கு சர்டிஃபைட் கோர்ஸ் வேணும் அப்படின்னாக்கா அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு உண்டான வழிமுறையையும் நாங்கள் காட்டி கொடுக்குறோம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.